அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebration.
Celebrate this festive season with Adyar Ananda Bhavan Sweets and Snacks. We accept bulk orders.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
ஒளி தேகமாக மாறும். இப்போ ட்ராவல், astral travel ஒளி தேகம். உங்களோட உயிர் ஒளியாற்றலாக கடத்தும் பொழுது ஒளி அலை, ஒளி அலை, சவுண்ட் அண்ட் லைட் தான். 7000 என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சட்டென்று வெற்று வெளிச்சத்தில் வெளிச்சத்தை காண்றுவிட்டால் உலக உள்ள விளக்கு, அதனால் உள்ள இருக்கக்கூடிய அகல் விளக்கு எரிய தொடங்கும். நீங்கள் பற்ற வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, கடத்தி கொண்டு போகிறது. நீங்கள் போய் ஜீவசமாதியில் போய் உட்காந்துக்கோங்க. ஒரே ஒரு விளக்கு அது தேவை, அங்கே ஒரு ஹீட் எனர்ஜி தேவை, ஒரு விளக்கு, உங்கள் அகல் விளக்கு. இந்த அக விளக்கு அகல் விளக்கில் கனெக்ட் ஆகி அவங்களுடைய அந்த உள்ள விளக்கு சமாதியில் இருக்கக்கூடிய கை தேர்ந்த ஒளி தேகத்தை அங்கே வச்சுருப்பாங்க. அங்கே ஸ்தூல உடம்பு தான் லாக் ஆகிருக்கும். நாடு விட்டு நாடு போயிருது ஒரு மேஜிக் மாதிரி இந்த காலத்துலலாம் சாத்தியமாக இன்னமும் நடந்துகிட்டு இருக்கு. நம்ம லைஃப்லேயும் நடந்துருக்கு. நம்ம நார்மலாக தூங்கிட்டு இருக்கோம்னு வச்சுங்களேன், நல்லா தூங்கிட்டு இருக்கும், டக்குன்னு அப்படியே திடுக்குன்னு தூக்கி போட்டுச்சுப்பா. அப்போ அவங்க ஆன்மா போயிட்டு வந்த டைம் பிரபஞ்சத்தோட அந்த கேலக்சியில் கனெக்ட் ஆகிடும். இங்கேருந்து நம்மளுடைய கேலக்சியில் கனெக்ட் ஆயிடுச்சுன்னா உங்களுடைய ஆன்மா, மனம், பொருள், அந்த மாய பொருள், அந்த மாயாவோட கலக்கும் பொழுது நீங்கள் பேராற்றல், பேர் ஒளி ஆற்றலாக மாறும்பொழுது நீங்கள் என்ன நினச்சாலும் நடக்கும்.
திருமூலரோட கதையை கேட்கும்போது அவர் வந்து ஒரு மாடு மேய்க்கிற ஒருத்தரோட உடலுக்குள்ள போகிறார்.
ஆமாம்,
இது என்ன மாதிரியான astral travel?
அவர் வந்து போகும்போது வச்சுட்டு வெளில போனார் பார்த்தீங்களா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது உள்ளே சேர முடியாமல் போகும்போது தான் ப்ராப்ளம். இப்போ அந்த கரெக்டான டைமுக்குள்ளே வரலன்னா, அந்த கூட்டுக்குள்ளே போகலன்னா அங்கே.
IBC bakthi நேயர்களுக்கு இனிமையான வணக்கம். இன்று நம்மோடு டாக்டர் Mayan Senthilkumar அவர்கள் இருக்காங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம் ஆன்மீகம் சம்பந்தமா. வணக்கம் சார்.
வணக்கம். இதை ஒன்று பண்ணணும்.
சித்தர்கள் குறிப்புல என்ன சொல்லியிருக்காங்க இந்த astral travel?
நிறைய விஷயங்கள் வந்து மனம் இங்கே உட்காந்துட்டு மனம் என்னும் தந்தியை இயக்கினால் நீ எங்கே போய் என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. மருந்து, மூலிகைகள், அதேமாதிரி இங்கே அவரோட சிஷ்யனாக இருக்கார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு அந்த ஆஸ்ட்ரோ ட்ராவல் தெரிஞ்சிருக்குன்னா, அவர் குரு சைனாவில் இருந்தாலும் சரி, சிங்கப்பூரில் இருந்தாலும் சரி, கூடு விட்டு போய் எங்கே வேணாலும் போகலாம். கூடு விட்டு கூடு பாயிருங்கிற விஷயமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் இப்போ எல்லாத்துக்கும் சொல்லுவாங்க, கூடு விட்டு பாயெல்லாம் சாத்தியமா? சாத்தியம் செஞ்சுருக்காங்க. ஒன்றும் இல்லை, அடர்ந்த காட்டுக்குள்ளே ஒரு மூலிகை இருக்குது, அது இங்கே இருக்குன்னு சுட்டி காட்டுவாங்க அவங்களோட குரு. ஆனால் இங்கே உட்காந்துட்டு இந்த வேலையும் மருந்தையும் அரைக்கணும். ஆனால் இங்கே உட்கார ஒரு 10 நிமிஷம் உட்காந்துட்டு உடம்பால் மட்டும் இல்லை மனசால் போய் அந்த எங்கே இருக்க மூலிகை இருக்குது அந்த சாரத்தை எடுத்துகிட்டு வந்து இங்கே செத்துருவாங்க மருந்தில். அதான் எவ்வளோ பெரிய விஷயத்தை எவ்வளோ அழகாக சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னாக்கா, ட்ரான்ஸ்ஃபர், ட்ராவல், astral travel, மாயப்பொருள், இயக்கம், பிராணா, பிரணவம், இதுதான் அதோடைய சூட்சம வேர்ட்ஸ். ஸோ இந்த மெடிடேஷன் முடிச்சிடுறேன், அவ்வளோதான். சிம்பிளாக அந்த இன்ஹேல் எக்ஸேல் பண்ணாலே இந்த பிரணவ தேகம் ஒளி தேகமாக மாறும். இப்போ ட்ராவல், astral travel, ஒளி தேகம். உங்களோட உயிர் ஒளியாற்றலாக கடத்தும் பொழுது ஒளி அலை, ஒளி அலை, சவுண்ட் அண்ட் லைட்ஸ். நம்ம கோயிலில் போய் ஒரு பெல்லை டங்குன்னு அடிக்கிறாங்க, அப்போ அது காது கேட்குது. அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா அவங்க அந்த தேகம் ஒளி தேகமாக மாறும். அகவிளக்கு, அகல் விளக்கு, ரொம்ப சிம்பிள். இப்போ தியானத்தில் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதுலேயே ரொம்ப நினச்சதை அடையணும். நம்மளுடைய தேகம், அதாவது இந்த எண்ணெயும் தண்ணியும் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து பிரிக்கிறதுக்கான விஷயம் பிரிஞ்சு தான் இருக்குது, அதை வெளியில் கொண்டு போகணுமே. அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த சவுண்ட் அண்ட் லைட்ஸ் கேட்குறோம். அந்த சவுண்ட் லைட்ஸில் தியானத்தில் அந்த ஒளி தேகம், அகல் விளக்கு, அகவிளக்கு, அகவிளக்குன்னு நம்ம உலகம் இருக்குது, இந்த அகல் விளக்கு எரிஞ்சிட்ருக்கு. இதை ரெண்டையும் சேர்க்குறீங்க பார்த்தீங்களா, அதுதான் மாயப்பொருள், அதுதான் பிரணவம், அதுதான் பிராணசக்தி. இதை தான் 7000 என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சட்டென்று வெற்று வெளிச்சத்தில் வெளிச்சத்தை கான்றுவிட்டால் உலக உள்ள விளக்கு, அதனால் உள்ளே இருக்கக்கூடிய அகல் விளக்கு எரிய தொடங்கும். நீங்கள் பற்ற வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. அந்த வெளியில் இருக்கக்கூடிய சூரிய தேகம், சூரியன், சந்திரன், இது எல்லாமே சேர்ந்த ஒரு கலவை நம்ம உடம்பு ஒரு சோலார் பிளேட் மாதிரி எக்ஸிட் பண்ணிக்கிட்டே இருக்கும், இழுத்துக்கிட்டே இருக்கும். அதனால் இந்த ஒரு மாயப்பொருளுங்கிறது அந்த பிரணவ தேகத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா astral travel ரொம்ப ஈஸி. அதை இந்த காலத்தில் பயன்படுத்தி நினச்ச வேலை, நினச்ச இடத்துக்கு, நினச்ச மக்கள், நினச்ச எல்லாத்தையும் சாதிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். இன்றைக்கி சாதிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க அத்தனை பேருமே, நம்பர் 1ல இருக்கிறவங்க அத்தனை பேருமே மூளையை ட்ரைவ் பண்ணவங்க மற்ற
இப்போ இந்த காலத்துலேயும் Astral Travel பண்றவங்க இருக்காங்களா?
இருக்காங்க. அதாவது சொன்னேன் இல்லையா, நிறைய குரு அப்படிங்கிற ஒரு விஷயம் என்ன, உருவாக்கி உயிராக்கி உயிரை திரியாக்கி அதுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயம். நிறைய நீங்கள் குருங்கிற விஷயம் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லெவல் இருப்பாங்க. ஃபஸ்ட் லெவல்னால் நம்ம எடுத்துக்கிட்ட சில விஷயம், டீச்சர்ஸ்லாம் ஃபஸ்ட் லெவல். அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு புக்கில் இருக்கக்கூடியது ஞான ஒளியில் படிச்சு படுறாங்க, ஞானத்தின் ஒளியில் படிக்கிறாங்க. அதாவது ஞானம் பெற்று விட்டேங்கிறாங்களே, அதான் தீட்சை பெற்றவர்கள். தீட்சை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இந்த மூன்று சக்தி, மூ சக்தின்னு சொல்லுவாங்க. 1 2 3 லகடம், லெஃப்ட்டு ரைட்டு மூன்றாவது கண். இந்த மூணை இயக்குன அந்த எலக்ட்ரோ ஃபார்மேஷன் பண்ணவங்க தான் இதை வந்து இன்றைக்கி இருக்காங்க. அதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட வயசுலாம் ரொம்ப அதிகம். அவங்களாம் இன்றைக்கி வெளியில் தெரியறதில்ல. ஏதோ ஒரு ரூபத்தில் அவங்க சூட்சுமமாக தான் இருக்காங்க. இப்பயும் ஜீவசமாதி ஆனவங்கனாலே சூட்சுமம் தான்.
அதாவது ஜீவசமாதியில இருக்கிறவங்க எல்லாமே அதான் அஸ்ட்ரோ ட்ராவல்.
ஜீவன் சமாதி, அதாவது ஸ்தூல உடம்பை வந்து டெமாலிஷ் பண்ணிக்கிறாங்க.
இப்போ ஜீவசமாதியிலையும் வந்து இதுதான் நம்ம ஒரு டெக்னிக் தான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
அதே சேம் கான்செப்ட் 100%. இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, கடத்தி கொண்டு போகிறது. நீங்கள் போய் ஜீவசமாதியில் போய் உட்காந்துக்கோங்க, ஒரே ஒரு விளக்கு, அது தேவை. அங்கே ஒரு ஹீட் எனர்ஜி தேவை, ஒரு விளக்கு, உங்கள் அகல் விளக்கு. இந்த அக விளக்கு அகல் விளக்கில் கனெக்ட் ஆகி அவங்களுடைய அந்த உள்ள விளக்கு, அதாவது அந்த சமாதியில் இருக்கக்கூடிய அவர் கை தேர்ந்த ஒளி தேகத்தை அங்கே வச்சுருப்பாங்க. அங்கே ஸ்தூல உடம்பு தான் லாக் ஆகிருக்கும். அங்கே ஆகாய பிரவேசம் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அவரை வெளியில் வந்துட்டு தான் இருப்பார், சுவாசம் பண்ணிட்டு தான் இருப்பார். அவங்களோட பக்தர்களும் அவங்க யாருக்கு எல்லாத்துக்குமே ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு தான் இருப்பார். எல்லாம் நடக்கும். ஒருவேளை அந்த ஜீவசமாதியில் வந்து ஒருத்தவங்களுக்கு அங்கே உடம்பு சரியில்லைன்னு உட்காந்துருக்காங்க, யாதோ ஒரு ரூபத்தில் பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு அங்கே ஒரு கோழி நிற்குது, இல்லைன்னா அங்கே ஒரு பறவை நிற்குதுன்னா அந்த பறவையில் கடந்து அங்கே போய் பார்த்திங்கன்னா யதார்த்தமாக போய் அவங்க தலையில் ஒரு கொத்திட்டு போவோம், இல்லைன்னா அவங்க கையில் வச்சிருக்கக்கூடிய ஒரு இதை எடுத்துகிட்டு போவோம். இப்படி அவங்களுடைய அந்த பறவைகள் மூலியமாகவும் இல்லைன்னா அவங்களுடைய அந்த வளர்ப்பினங்கள் மூலியமாகவும் கடத்த முடியும். அதுதான் வந்து டிரான்ஸ்ஃபர் டு மனிதன் டு மடன். ஸ்தூல உடம்பு இருக்க பார்த்திங்கன்னா ரத்தம் சதையில் கலக்கிற ஒரு விஷயம், அடுத்து ஆன்மாவோட கலக்கிற விஷயம். அதெல்லாம் பார்த்திங்கன்னா உட்காந்து தியானம் பண்ணும்போது சரி டக்குன்னு என்னமோ எனக்குள்ளே உள்ளே பூந்த மாதிரி இருக்குது, ஏதோ ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் எனக்கு ஃப்ரெஷ் ஆகிட்டேன், அது அவர் கடக்கிற விஷயம். அதுவும் Astral Travel தான். எல்லோரும் நினச்சிருக்காங்க ஆஸ்ட்ரோ ட்ராவல்னால் இங்கேருந்து கூடு விட்டு கூடு பாயிறாங்க, நாடு விட்டு நாடு பாயிறது ஒரு மேஜிக் மாதிரி. இந்த காலத்துலலாம் சாத்தியமாக இன்னமும் நடந்துகிட்டு இருக்குது, நம்ம லைஃப்லேயும் நடந்துருக்கு. நம்ம நார்மலாக தூங்கிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா தூங்கிட்டு இருக்கும், டக்குன்னு அப்படியே பா திடுக்குன்னு தூக்கி போட்டுச்சுப்பா. அப்போ அவங்க ஆன்மா போயிட்டு வந்த டைம் எப்போ நடக்கும்? நீங்கள் தூங்கும் போதும் அங்கே வாசி யோகம் நடக்கும். தூங்கும் பொழுது பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தவங்களோட உயிர், நான் சொன்ன உயிர், ஆற்றல், பரிமாணம், பிரணவம். நீங்கள் தூங்கிட்டீங்க, ஆழ்ந்து தூங்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட உயிர் வெளில தான் உட்காந்துருக்கும். அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா 6 மணியோட விளக்கு போயிடும். அப்போ தூங்கிடுறாங்க. டீப்பாக தூங்குறவங்கள போய் நீங்கள் தட்டி எழுப்பின பிறகு 3 வாட்டி தட்ட பிறகு அப்படி எழுந்திரிப்பாங்க.
ஆமா,
நீங்கள் போய் அவங்க பேரை சொல்லி செந்தில் அப்படின்னாக்கா டக்குன்னு விடிஞ்சாங்கன்னா தூக்கம் கிடையாது, அது டயர்டில் தூங்க. அது தூக்கம் என்பது ஆன்மா வெளியில் வந்து உங்களுடைய D20 கடையில் வந்து உட்காந்துருக்கும், இப்படி உட்காந்துருக்கும் வந்து நீங்கள் எப்போ சூரியன் வருதோ அப்போ தான் உள்ளே போவோம். அதான் உடம்போட ஆற்றல். டக்குன்னு அதான் தூங்குறவங்க எழுப்பாத, டக்குன்னு எந்திரிச்சோம்னா தலைவலிக்குது பாம்பாங்க. ஏன்னா வெளியே இருக்கிற ஆன்மா டக்குன்னு உள்ளே வரும், அப்போ தான் தூக்கி போடும். அதே தான் சேம். நீங்கள் நைட்டு படுத்துட்டு இருக்கீங்க, 3 மணிக்கு இது ஆட்டோமேட்டிக்காக எப்போதுமே நடக்கும். அதான் அமிர்த காலம்னு அப்பப்போ சொல்லுவாங்க. அப்போ வந்து என்ன ஆகும்னா இது தாமரை மாதிரி D20 தானாமல் ஒவ்வொரு காலையிலையும் சரி, மதியத்தில் இருக்கக்கூடிய 3 மணியும் சரி, நைட்டில் இருக்கக்கூடிய 3 மணியும் சரி, அமிர்த காலம், அமிர்த நேரம் வள்ளலார் அழகாக சொன்னார். அது தாமரை மாதிரி விரிஞ்சிருக்கும். அப்போ தான் அந்த கெட்ட கெட்ட நேரத்துலலாம் ஏன் வந்து மெடிடேஷன் பண்ணக்கூடாதுன்னா தாமரை விரிஞ்சிருக்கும். அப்போ உங்களோட ஆன்மா வந்து போகிற இடத்துல வேறு ஆன்மா வருது பார்த்தீங்கன்னா அதான் ஆவி பிடிக்கிறது அப்படின்னு சொல்கிறது. வேறு ஒருத்தவங்களோட ஆன்மா தேடிட்டு இருக்கும். எல்லா ஆன்மாலும் உணர முடியாது. ஒரே எனர்ஜி, ஒரே ஃப்ரீக்குவன்சி. உங்கள் 7 நம்பர் செருப்புக்காரங்க 8காரவங்க போட முடியாதுல்ல. அப்படி அதையும் ஃபுல்லாக மேட்ச் ஆனால் தான் போய் ஏதாவது ஆன்மா உள்ளே போய் ட்ராவல் ஆகிக்கிறது. அங்கே உள்ளே உட்காந்துட்டு இவங்க வெளியில் ஏறினவங்க வெளியே ஏறாமல் உள்ளே உட்காந்துருக்கிறது. அப்போ அங்கேயும் ட்ராவல் நடக்குது இல்லையா? இதுவும் Astral Travel தான்.
Astral Travel தான்.
அப்போ நீங்கள் தூங்கும் போது இது அத்தனை லைஃப்லையும் டெய்லி நடப்பேன். அந்த காலத்தில் தான் அந்த காலம் பேசவில்லை, இந்த காலத்தில் இந்த நிமிஷம் வரைக்கும் நடக்குது.
அப்போ ஒவ்வொரு மனிதனுமே Astral Travel எப்பவுமே பண்ணிட்டு தான் இருக்கான். ஆனா அதை எப்படி பயன்படுத்துறதுன்னு தெரியல அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ஆமாம் ஆமாம், அதை சரியாக பயன்படுத்திட்டாங்கன்னா வெற்றி நிச்சயம். பயன்படுத்தினவங்க தான் இன்றைக்கி டாப்பில் நம்பர் 1ல் இருக்காங்க. ஏன்னா அதான் மூளையை கையாண்டவர்கள். Who rules the brain, he is the winner of the world. யார் ஒருவன் மூளையால் கற்றுக்கொள்கிறானோ அவன் தான் வாழ்க்கையில் ஜெயிக்கிறான். மூளை எப்போ அவங்க கண்ட்ரோலுக்கு வரும்? அது பாஸாக இருக்கிற வரைக்கும் தான். இது நல்லா கேட்டுக்கோங்க இந்த ஒரு ஃபார்முலா. நீங்கள் மூளைன்றது மிகப்பெரிய ஒரு பாஸ், நம்ம வந்து சர்வெண்ட், அப்படி தான் அது பார்க்கும். நம்ம பாஸ் அது சர்வெண்ட்டை மாற்றிக்கணும்னா நம்ம வந்து ட்ரையாங்கிளாக இருக்கணும். அதாவது எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரானில் இருக்கணும். இந்த இதை இயக்கணும். 2 ஃபேஸில் நம்ம 3 ஃபேஸை மாற்றிக்கணும். அதுக்கு இந்த பிராணாவும் தேவை, பிராணா தேவை. அப்போ 2 ஃபேஸ்னால் என்ன? ஒரு சின்ன ஒரு ஃபேன், பல்பு இந்த மாதிரி தான் போட முடியும். 3 ஃபேஸில் ஃப்ரிட்ஜு, ஏசி என்ன வேணாலும் போடலாம் இல்லையா? நம்மளுடைய கெப்பாசிட்டி 1 லிட்டர் பாத்திரத்தை நம்ம ஒரு 10 லிட்டர் தான் மாற்றிக்கணும். அப்போ தான் இந்த இதெல்லாம் சாத்தியம். அப்போது இந்த 2 ஃபேஸ் பெண்டுலமாக இருக்கக்கூடிய விஷயத்த ட்ரையாங்கிளாக மாற்றிட்டோம் அப்படின்னாலே போதும். அதுக்கு இந்த பிரணவா தேவைப்படும். அது சிம்பிளாக சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த டெக்னிக் விளக்கு பார்க்குறது, அதேமாரி மனசு ஒருநிலைப்படுத்துறதுக்கு விட்டுணணும். இப்போ எந்த இதுவுமே தேவையில்லை. இங்கே மனசை வச்சுக்கிட்டு இதை எனக்கு ஏதாவது மந்த்ராஸ் போடுமா, அதெல்லாம் சூப்பரானதுன்னா ஓம். ஓம்ங்கிறது வந்து காமன். இங்கே இருக்க காது இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஒரு சுழிச்சி. அப்படியே எங்கெங்கெல்லாம் உயிர் புள்ளி இருக்கோ அது வந்து இப்படி வந்து கரெக்டாக அப்படி வந்து நிற்கிது பார்த்தீங்களா, வாய் இம்மு முடியுது இல்லையா. இந்த இது வந்து பார்த்திங்கன்னா காமன். ஓம் என்பது காமன் வேர்டு. அதில் இருக்க ஒரு சத்தம் இருக்கே, அது வந்து பிரபஞ்சத்தின் சக்தி இங்கேருந்து போகும். ஓம் இது ஒரு 10 வாட்டி சொன்னாக்கா ஃபுல்லாக எலக்ட்ரோ மேக்னெட்டிக் மட்டும் இல்லை, மேக்னெட்டிக் பொசிஷனில் மாறிடும். இங்கே தான் நான் சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா தண்ணியும் எண்ணெயும் இது ஒரு அதிர்வு ஏற்பட்டு அப்படி பிரியும். அப்போ அப்படி சொல்லும் போது உங்களுடைய ஆன்மா நீங்கள் எங்கே நினைக்கணும், யாரை நினைக்கிறீங்களோ அவங்கள்ட்ட போய் ரீச் ஆகும். இது டிஸ்டன்ஸ் ஹீலிங். இங்கேருந்து நான் ஓம் ஒரு 25 தடவை 27 தடவை ஓம் அப்படி சொல்லும் பொழுது அதிர்வலை ஏற்பட்டு உங்களுடைய ஆன்மா மனம் இதெல்லாம் அப்படியே கலண்டு போய் யாரை ரீச் பண்ணுமோ அங்கே போய் ரீச் பண்ணி உங்களோட தேவை, என்னோட இது உங்களை எதிர்பார்க்குறேன், இந்த மாதிரி விஷயங்கள் எனக்கு கிடைச்சா நல்லாயிருக்கும். இதே வந்து ஒரு பொருள், ஒரு இறைவன்கிட்ட கலக்கிற விஷயம், ஆன்மா, ஆன்மீகம். அதே மாதிரி ஒரு ஆள் இல்லைன்னா அவங்க பிடிச்ச வேலை அங்கே போய் சேர்க்கும் பொழுது உங்களோட எனர்ஜி 10,000 மடங்கு ஃப்ரீக்குவன்சி எனர்ஜியாக போய் இப்போ இந்த இடத்துல ஏதாவது ஒரு பொருள் இருக்குன்னா அதில் போய் சக்தி பல்மடங்கு சக்தியாக மாறும் பொழுது அது உங்களுக்கு கிடைக்க போகிறது. உங்களுக்கு தேவைன்னு கேட்டிங்கன்னா அது வந்து சேர்ந்துடும் அந்த ரூட். அதுவும் Astral Travel. அப்போது சாதாரணமாக இருக்கக்கூடிய இந்த ஸ்தூல உடம்புல நம்ம Astral Travel பண்ணுறதுக்கான எனர்ஜி என்னென்னு கேட்டிங்கன்னா பிராணா. இதை தான் சித்தர்கள் சொன்னாங்க, போகரில் சொல்லியிருக்காரு, அகத்தியர் சொல்லியிருக்காரு. ரெண்டு விஷயம் இருக்குது. உயிராற்றலை கடத்துறது ஒன்று, உயிர்க்குள்ளே ஆற்றலை கடத்தி போகிறது. அதான் மனுஷங்குள்ளே புகுந்து அதில் போகிற ஒரு மெத்தட், அது பராகம்னு சொல்லுவாங்க. அதை சொல்ல பாராகம், பகடம், சகடம், ஓடம், ஓத்தியம் அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்ப இதுல ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அந்த பரகாய பிரவேசம் அப்படிங்கிறதும் இந்த அஸ்ட்ரோ டிராவலும் ஒண்ணுதானா?
இல்லை, டிஃப்ரென்ஸ். அந்த பிரகாய பிரவேசம் தான் சொன்னேன். ஒரு ஆள் உள்ள கடந்து போகிறது பிரகாய. ஆஸ்ட்ரோ ட்ராவலுங்கிறது உங்களுடைய ஆன்மா மட்டும் இல்லை, உடல் விட்டு உங்களுடைய கூடு, நம்ம வாழ்கிற வீடு, உயிர் வாழ்கிற வீடு, நம்ம வாழ்கிற வீட்டுக்குள்ளே
இப்ப நம்ம இந்த திருமூலரோட கதையை கேட்கும்போது அவர் வந்து ஒரு மாடு மேய்க்கிற ஒருத்தரோட உடலுக்குள்ள போகிறார்.
ஆமாம்,
இது என்ன மாதிரியான Astral Travel?
அதுதான் சொன்னேன். இதுதான் Astral Travel. அவர் வந்து போகும்போது வச்சுட்டு வெளில போனார் பார்த்தீங்களா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது உள்ளே சேர முடியாமல் போகும்போது தான் ப்ராப்ளம். ஸோ அப்போ திருமூலர் வந்து அதாவது சொல்ல மூணு லகடத்தையும் ஒன்றா வைக்கிறார். எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் தான் இருக்குது. அண்டம் பண்டம் கிண்டத்துக்குள்ளே தான் வைக்கிறார். இந்த பிண்டம் வந்து பார்த்திங்கன்னா அது போய் கரெக்டாக அந்த டைமுக்குள்ளே வரலனாக்கா அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. பாடிக்குன்னு ஒரு டிகே டைம்னு ஒன்று இருக்குது, அதுக்குள்ளே வந்தாகணும். அப்போ பற்றென்று பற்றிக்கொள்ள சித்தர் கைன்னு சொன்னோம் இல்லையா, அவங்க ஏன் அது அவங்களோட துணையோடு போகிறோன்னா அவங்க டைம் ட்ராவல் தெரியும். இந்த நிமிஷத்துக்குள்ளே வரணும், உடம்பு ஹீட் குறையிறதுக்குள்ளே அங்கே வந்தாகணும், அந்த டைம் இருக்குது. இதை வந்து சித்தர் பெருமான்களுடைய காலச்சக்கரம், காலதேவனின் அந்த காலங்கிநாதர் அழகாக சொல்லியிருக்காரு. இன்றைக்கி வந்து சேலத்தில் வந்து சித்தேஸ்வரர் கோயில் ஒன்று இருக்குது, அங்கே இருக்குது மிகப்பெரிய ஒரு காலச்சக்கரம், காலச்சக்கரம் இயக்கம். அதான் அங்கே காலங்கிநாதர்னா காலத்தை ஆள்பவர், ஓகேங்களா, சித்தர். அவரு சொல்லியிருக்காரு, கரெக்டான நீ வந்து Astral Travel பண்ணுறது பெருசு இல்லை, அந்த டைமிங்குள்ளே வந்து உன்னுடைய கூட்டுக்குள்ளே வரலன்னா,
அது என்னோட அடுத்த கேள்வி அதுதான். இந்த Astral Travel இப்ப நம்ம எந்த பயிற்சி பண்ணாலும் ஒரு குருவோட தான் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல என்ன மாதிரியான ஆபத்துக்களை எல்லாம் நம்ம சந்திக்க நேரிடும்?
அதை தான் சொன்னேன். இப்போ அந்த கரெக்டான டைமுக்குள்ளே வரலன்னா, அந்த கூட்டுக்குள்ளே போகலன்னா அங்கே பூட்டு விழுந்துடும். பூட்டு விழுந்துச்சுன்னா you can't go there.
உள்ள போக முடியாது.
ஆமாம். அப்போ என்ன ஆகுது, அவங்க வந்து புதுசாக சூட்டை திறக்கணும். திறக்கத்தில்லைன்னா நம்மளுடைய ஆன்மா தனியாக சுற்றிட்டு இருக்கும். இப்படி பல பேர் அந்த ஆபத்துகள் நமக்கு என்னென்னலாம் இது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக குரு, அதாவது குரு துணை அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு செயல் செய்தாலும் ஏன் குரு அப்படின்னு சொல்கிறத சொல்லுவாங்க. குரு உரு மட்டுமல்ல, உயிராற்றல். அவங்க கூடயே இருப்பாங்க, கைட் பண்ணுவாங்க. அதான் தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாங்க வராதுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது Astral Travel அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வேறு வேறு மனசை மனத்தந்தியாக பயன்படுத்துகிறாங்க. ஸோ இதில் வந்து அந்த காலத்தில் பண்ணாங்க, அந்த காலத்தில் பண்ணாங்கன்னு நம்ம சொல்கிறத விட இந்த காலத்தில் டே டு லைஃப்பில் நம்ம லைஃப்பில் ஆட்டோமேட்டிக்காக நடக்கிற விஷயத்தை கண்டுபிடிச்சி இந்த தியானம் என்ற பிராணயம் என்ற அந்த விளக்கு தியானம் என்ற விஷயத்தை கரெக்டாக படித்தோம்னா இப்போயும் நம்மளும் ட்ராவல் பண்ண முடியும். இங்கே உட்காந்துட்டு சிங்கப்பூர்கிட்ட ஒரு அப்ளிகேஷன் போடுறீங்க உங்களுக்கு ஒரு வேலைக்கு, இங்கே உட்காந்துட்டு அதேமாதிரி விளக்கை ஒரு 2 நிமிஷம் பார்த்துட்டு நான் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய விளக்கம் அங்கே தெரியும், எவ்வளோ தூரத்தில் போகணும். அப்போ அந்த அங்கேயோ ஒரு அப்ளிகேஷன் நீங்கள் போட்டிருப்பீங்க, அந்த லெட்டரை யாரோ ஒருத்தங்க எடுக்க போகிறான், உங்களோட உயிர் ஆற்றல் அங்கே அந்த லெட்டரோடு போயிருக்கும், இல்லைன்னா ஒரு இமெயிலில் போயிருக்கும். அங்கே எதார்த்தமாக 10 பேருக்கு கொடுக்க வேண்டிய வேலை. இப்போ ராமகிருஷ்ணன் ஒருத்தர் இருக்கிறார். இப்போ அவர் வந்து இன்றைக்கி வந்து அவருடைய சக்தியை அவர் ஒரு மெயில் அனுப்புகிறார். பண்ணது குருவே துணை, இந்த லெட்டர் வந்து அவங்க பார்க்கணும், எனக்கு வேலை கிடைக்கணும்னு அந்த சக்தியை கொடுக்குறார். சும்மா நல்லா இல்லை, அந்த சக்தி, அந்த பிரணவம், அதுதான் வந்து அந்த ட்ராவல் எங்கே பண்ணுறாரு, ஆஸ்ட்ரோ ட்ராவல் எங்கே பண்ணுறாரு. ஆக்சுவலி சொல்கிறாங்களே சாதாரணமாக இந்த வார்த்தை கிடச்சா போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை, இது கிடச்சிரும், இதை கிடச்சா என் லைஃப்பில் இருக்கும் ஒரு கனவு ஒன்று கணக்குறாங்க. கனவு தான் முக்கியம். astral travel கனவு ரொம்ப முக்கியம். இந்த கனவு அதில் வைக்கிறாரு, அதில் வந்து ஸ்ட்ராங்காக அதில் நம்பிக்கை வைக்கிறார். நம்பிக்கைங்கிறது தான் கடந்து உள்ளே இருக்கும் சக்தி உள்ளே வைக்கிறாரு. அதோட அந்த இமெயில் அங்கே போகுது. இப்போ இவர் யாருனே தெரியாது, ஒருத்தர் வந்து எடுக்கிறார். ஒரு 10 பேருக்கு 10 வேலை தான் அங்கே இருக்குது, 10 வேகன்சியில் அதில் அதிகபட்சமாக ஒரு 5 பேர் செலக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அப்படி ஒரு சுச்சுவேஷனில் இது மேலே ஓப்பன் பண்ணோன்னு அந்த ராமகிருஷ்ணன் என்னன்னே தெரியாது, ஏன்னே தெரியாது, டக்குன்னு அந்த ராமகிருஷ்ணனுக்கு போடலான்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கும். அங்கே தான் கடங்குது இந்த பிரெயின் டு பிரெயின், கடவுள் டு கடவுள். அங்கே போகும், ஏன் தெரியாது, இந்த ராமகிருஷ்ணனுக்கு இந்த வேலையை கொடுத்துருன்னு தோணும். அங்கே நிறைய பேர் சொல்லுவாங்க, நிறைய பேர் இப்போ எனக்கு அங்கே வந்து ரெக்கமெண்டேஷன் இருக்கலாம், ப்ரெஷர் இருக்கலாம். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிக்கு அந்த ராமகிருஷ்ணனுடைய மெயில் ஒரு பெரிய விஷயமா தெரியும், ஏன்னு தெரியாது. அங்கே தான் astral travel இந்த ராமகிருஷ்ணன் பண்ணியிருக்காரு. இப்படி தான் பல பேர் நடந்துகிட்ருக்காங்க. அதை கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட்டாக நினச்சோம்னா இப்பையும் நம்ம செய்கிற ஒவ்வொரு விஷயமும் astral travel தான். அது ஏனோ தானோன்னு பண்ணாமல் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட்டாக நம்பிக்கையோட நம்பி கை வைக்கிற விஷயம் அதுதான். நம்பி அப்படிங்கிறது நம்ம உடம்பு தும்பிக்கை மாதிரி. அதை வந்து astral travel அப்படிங்கிற விஷயத்த மனத்தந்தியாக மனம், அந்த சூழ உடம்பு, நம்ம உடம்பு மட்டும்தான் போகணுன்ற அவசியம் இல்லை. மனசை ஸ்ட்ராங் ஆக்கிட்டு அதை அழுத்தத்தை கொடுத்து பவர் பாயிண்ட்டை கொடுத்துட்டு, நான் சொல்கிறது எக்ஸாம்பிள் தான் சொன்னேன், இது மாதிரி பல விஷயம். அதான் ஜெயிச்சவங்கெல்லாம் யூஸ் பண்ண formula brainy people. Brainy people யார்? சித்தம், சித்தர்கள்.
சித்தர்கள்.
சித்தர்கள் கை கொண்டு போகலாம், இல்லைன்னா நம்மளே சித்தத்தை மாக்கிறதுக்கு தான் பிராண பயிற்சி. சிம்பிளாக ஒரு நிமிஷம் வாழ்க்கையில் காலையில் எழுந்திரிச்சி குளிச்சுட்டு ஒரு ஒரு 2-3 மினிட்ஸ் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இன்ஹேல் எக்ஸேல், அந்த ஸ்டக் மெத்தடை பண்ணாலே போதும், நம்ம எலக்ட்ரான் நியூட்ரான் புரோட்டான் கரெக்டாக கனெக்ட் ஆகிடும், பிரபஞ்சத்தோட அந்த கேலக்சியில் கனெக்ட் ஆகிடும். அப்போ இங்கேருந்து நம்மளுடைய கேலக்சியில் கனெக்ட் ஆகிடுச்சுன்னா உங்களுடைய ஆன்மா, மனம், பொருள், அந்த மாயப்பொருள் அந்த மாயாவோட கலக்கும் பொழுது நீங்கள் பேராற்றல் பேர் ஒளி ஆற்றலாக மாறும்பொழுது நீங்கள் என்ன நினச்சாலும் நடக்கும். Only positive. அதுக்காக என்னென்னமோ கண்ணை கண்டதை நினச்சிட்டு
வெட்ட ரூபா ஏந்திக்கிட்டு வீச்ச ரூபா ஏந்திக்கிட்டு, வெட்ட ரூபா ஏந்திக்கிட்டு வீச்ச ரூபா ஏந்திக்கிட்டு ஓடி வரா, ஓடி வரா எங்க ஊரு கருப்பசாமி. அடி வரா, ஓடி வரா எங்க ஊரு கருப்பசாமி. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebration.
Celebrate this festive season with Adyar Ananda Bhavan Sweets and Snacks. We accept bulk orders.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.